கைஸ் வணக்கம், welcome to Trending Exam Tamil channel. முயன்றால் முடியாததில்லை, முயலாவிட்டால் முடக்கின்ற ஏதுமில்லை. கைஸ், இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, ஆல்ரெடி டைட்டில் தம்ப்நெயில் இதில் பார்த்துட்டு தான் வீடியோக்குள்ளே வந்திருப்பீங்க. முக்கியமாக ஒரு சிங்கிள் யூஜி முடிச்சுட்டு ஹையர் ஸ்டடீஸ் சூஸ் பண்ணலாம் அப்படின்னு ஆசைப்படுற நிறைய பேருக்கு எம்பிஏ படிக்கலாமா அப்படிங்கிற ஒரு ஒப்பீனியன் இருக்கும். எம்பிஏ அப்படின்னு நம்ம போனோம் அப்படின்னா எக்கச்சக்கமான ஸ்ட்ரீம்ஸ் இருக்கும் நம்மளுக்கு. நம்மளுக்கு பேசிக்காக வந்து பார்த்தோம்னா ஹெச்ஆர், ஃபினான்ஸ், மார்க்கெட்டிங் இதுலேருந்து ஆரம்பிச்சு இப்போ ரீசெண்டாக digital marketing, logistic and supply chain management, e commerce, அது மட்டும் இல்லாமல் international business, global business, foreign trade, agri business, hospitality management, இந்த மாதிரி எக்கச்சக்க ஆப்ஷன்ஸ் இருக்குது நம்மளுக்கு. ஒரு எம்பிஏ அப்படின்னு எடுத்தால் இது நான் சொன்னதெல்லாம் ரொம்ப கம்மி தான். இன்னும் நிறைய ஸ்ட்ரீம்ஸ் வந்து உங்களுக்கு அவைலபிளாக இருக்கு. ஸோ அதில் வந்து பார்த்தா எந்த எம்பிஏ எடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு கன்ஃபியூஷன் வந்து நம்மளுக்கு வரும். ஸோ அந்த மாதிரி இடத்துல எம்பிஏ ஃபினான்ஸ் எடுக்கலாமா அந்த மாதிரி யோசிக்க நிறைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு, ஏன்னா எம்பிஏ ஃபினான்ஸ் பொறுத்தவரையும் தமிழ்நாட்டு பேஸ் பண்ண நிறைய காலேஜில் இந்த கோர்ஸ் வந்து உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் எப்பவுமே ட்ரெண்டில் இருக்க ஒரு கோர்ஸ், உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது, முக்கியமாக அக்கௌண்ட்ஸில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா ஓரளவு நல்ல ஜாப் கிடைக்கக்கூடிய ஒரு கோர்ஸ் அப்படி கூட வந்து நம்ம சொல்லலாம். ஸோ அந்த எம்பிஏவோட ஃபினான்ஸ் பற்றிய ஃபுல் டீட்டெயில் தான். சிலபஸ் வைஸாக என்னென்ன டாபிக் கவர் பண்ணியிருப்பாங்க, அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரியான கோர்ஸ்லாம் படித்தா என்ன மாதிரியான ஸ்கோப் அண்ட் டிமாண்ட்லாம் இருக்கும், ப்ரைவேட்டில் எப்படி ட்ரை பண்ணி பார்க்கலாம், கவர்மெண்ட்டில் எங்கே ட்ரை பண்ணி பார்க்கலாம், கவர்மெண்ட்டில் ஏதாவது ஸ்பெசிஃபையாக போஸ்டிங் வந்து நம்மளுக்கு அவைலபிளாக இருக்கா அப்படிங்கிற ஃபுல் இன்ஃபர்மேஷன் தான் இன்னைக்கு வீடியோவில் வந்து உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். இது வந்து பார்த்தோம்னா கண்டிப்பாக வந்து ஒரு யூஜி கம்ப்ளீட் பண்ணிட்டேன், அது எந்த யூஜியாக வேணாலும் இருக்கலாம், பிஏ, பிகாம், பிபிஏ, பிஎஸ்சி, எந்த ஒரு யூஜியாக வேணாலும் இருக்கலாம். ஒரு யூஜி கம்ப்ளீட் பண்ணிட்டு எம்பிஏ படிக்கலாம் அப்படின்னு யோசிச்சுக்க நிறைய பேருக்கு எம்பிஏ ஃபினான்ஸ் இந்த கோர்ஸ் பற்றிய ஃபுல் டீட்டெயில் தெரிஞ்சுக்க இந்த வீடியோ கண்டிப்பாக வந்து ஒரு சின்ன யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். சப்போஸ் உங்களுக்கு எந்த எம்பிஏவோட ஸ்ட்ரீம் ஆகுது ஃபுல் டீட்டெயில் வேணும் அப்படின்னா கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. உங்களுக்கு அடுத்தடுத்து அது ரெலவெண்ட்டான வீடியோ வந்து நான் அப்லோட் பண்ணுறேன். சப்போஸ் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் இல்லை தெரிஞ்சவங்களுக்கு இந்த மாதிரியான எம்பிஏ ஃபினான்ஸோட ஃபுல் டீட்டெயில் தேவைப்படுது அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரியான வீடியோ வந்து ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களோட கெரியர் growth-க்கு ஒரு சின்ன யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தா எம்பிஏ கோர்ஸ் வந்து எதை பற்றியது அப்படின்னு வந்து பார்த்தலாம். ஜென்ரலாக எம்பிஏ அப்படின்னா ஒரு பிஸ்னஸ் ரெலவெண்ட்டான கோர்ஸ் தான் உங்களுக்கு. முக்கியமாக ஒரு பிஸ்னஸ் எப்படி ரன் பண்ணுறது, ஒரு மேனேஜ்மெண்ட் எப்படி ஹேண்டில் பண்ணுறது, அந்த மாதிரியான டாபிக் தான் சிலபஸ்ல வந்து உங்களுக்கு கவர் பண்ணியிருப்பாங்க. ஒரு எம்பிஏவோட ஜென்ரல் ஸ்ட்ரீம் எடுக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரியான டாபிக் மட்டும் தான் இம்பார்ட்டன்ட் வந்து கொடுத்துருப்பாங்க உங்களுக்கு. ஒரு பிஸ்னஸ்னால் எப்படி, அதை எப்படி அனலிட்டிக்ஸ் பண்ணுறாங்க, அது மட்டும் இல்லாமல் அதில் எப்படி அக்கௌண்ட்ஸில் வந்து கிளியரன்ஸ் பண்ணுறாங்க, அது மட்டும் இல்லாமல் மேனேஜ்மெண்ட்டை எப்படி ஹேண்டில் பண்ணுறாங்க, அந்த ப்ராப்ளம் சால்விங் கெப்பாசிட்டி எப்படி இம்ப்ரூவ் பண்ணிக்கணும், அது மட்டும் இல்லாமல் ஒரு கம்பெனி அப்படி இருந்தால் H R management, marketing management, finance management, இந்த மாதிரி நிறைய டிபார்ட்மெண்ட்ஸ் இருக்கும் உங்களுக்கு. கம்பெனியை பொறுத்து இந்த டிபார்ட்மெண்ட்டோட நேம் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. பட் எல்லாமே வந்து கண்டிப்பாக வந்து உங்களுக்கு அவைலபிளாக இருக்கும் நிறைய கம்பெனியில். ஸோ அந்த ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட் பற்றியும் அதை எப்படி மேனேஜ் பண்ணுறது, அந்த மாதிரியான தியரி பேப்பருக்கு கண்டிப்பாக எம்பிஏல வந்து இம்பார்ட்டன்ட் வந்து கொடுத்துருப்பாங்க உங்களுக்கு. ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தா எம்பிஏ அப்படிங்கிறது ஃபுல் அண்ட் ஃபுல் தியரி ரெலவெண்ட்டான கோர்ஸாக ஒன்று இல்லை ரெண்டு அக்கௌண்ட்ஸ் ரெலவெண்ட்டாக வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது உங்களுக்கு. ஒரு சில ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இந்த ப்ராப்ளம் ரெலவெண்ட்டாக இல்லை டெரிவேஷன் ரெலவெண்ட்டாக இந்த மாதிரியான பிஜி கோர்ஸ்லாம் படிக்க பிடிக்காது. அவங்க வந்து பார்த்தா இந்த மாதிரியான எம்பிஏ ஸ்ட்ரீம்ஸ் வந்து சூஸ் பண்ணிக்கலாம். அதில் one of the best stream அப்படின்றதுல இந்த எம்பிஏ ஃபினான்ஸ் வந்து நம்ம சொல்லலாம். ஏன்னா ஃபினான்ஸ் அப்படிங்கிறது எல்லா ஃபீல்டுமே இருக்கும் உங்களுக்கு. ஒரு பேங்கிங் ஃபீல்டாக இருக்கட்டும், ஒரு இன்சூரன்ஸ் ஃபீல்டாக இருக்கட்டும், இல்லை ஒரு நீங்கள் வந்து பார்த்தோம்னா ஒரு ஃபினான்ஸ் ரெலவெண்ட்டான கம்பெனி போகிறீங்க அப்படின்னா, இல்லை ஒரு ப்ரொடக்ஷன் ரெலவெண்ட்டான கம்பெனி, எக்ஸ்போர்ட் இம்போர்ட் கம்பெனி, இல்லை பெரிய பெரிய காலேஜ், எல்லா இடத்துலையுமே வந்து பார்த்தோம்னா கண்டிப்பாக ஃபினான்ஸ் அப்படிங்கிற ஒன்று இருக்கும். ஃபினான்ஸ் ஹேண்ட்லிங் அப்படிங்கிறது ஒன்று கண்டிப்பாக இருக்கும் உங்களுக்கு.
ஸோ அந்த மாதிரி இடத்துல உங்களுக்கு ஜாப் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது உங்களுக்கு. ஸோ முக்கியமாக வந்து பார்த்தா உங்களுக்கு அக்கௌண்ட்ஸில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருக்குது, அக்கௌண்ட்ஸ் ஹேண்டில் பண்ணுறதுலாம் ரொம்ப பிடிக்கும், அக்கௌண்ட்ஸில் ஏதாவது இஷ்யூஸ் கிரியேட் ஆச்சு அப்படின்னா என்னால் ஈஸியாக வந்து சால்வ் பண்ண முடியும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த எம்பிஏ ஃபினான்ஸ் வந்து சூஸ் பண்ணலாம். எம்பிஏ ஃபினான்ஸ் பொறுத்தவரையும் பார்த்தா இந்த பிஎஸ்சி மேக்ஸு இல்லை வந்து பார்த்தோம்னா பிஎல் அக்கௌண்ட்ஸ் ரெலவெண்ட்டான ஸ்ட்ரீம்ஸு அந்த மாதிரி எடுத்தவங்களுக்கு ஹையர் ஸ்டடீஸ் பண்ணணும் அப்படின்னா இந்த எம்பிஏ ஃபினான்ஸ் அப்படிங்கிறது ஒரு பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும் உங்களுக்கு. இது படிக்கிறதுக்கு இந்த ஒரு ஸ்ட்ரீம் தான் எடுத்துருக்கணும், இந்த ஒரு டிகிரி தான் முடிச்சிருக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. எந்த ஒரு டிகிரி எந்த ஒரு ஸ்ட்ரீம் முடிச்சவங்கனாலும் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது, ஒரு ஃபினான்ஸ் லைனில் ஒரு ஜாபுக்கு போகணும், ஒரு அக்கௌண்ட்ஸ் ரெலவெண்ட்டான ஜாபுக்கு போகணும், முக்கியமாக மேனேஜ்மெண்ட் லெவலில் ஒரு அசிஸ்டன்ட் மேனேஜர் இந்த மாதிரியான போஸ்டிங்லாம் போகணும் அப்படிங்கிற ஆசை இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக எம்பிஏ ஃபினான்ஸ் வந்து சூஸ் பண்ணி படிங்க. பட் அக்கௌண்ட்ஸில் வந்து கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் வேணும் உங்களுக்கு. நிறைய காலேஜில் இந்த எம்பிஏ ஃபினான்ஸ் வந்து உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. எலிஜிபிள் அப்படின்றதுல எந்த டிகிரியில் எந்த ஸ்ட்ரீம் எடுத்தவங்க வேணாலும் படிக்கலாம் அப்படிங்கிறத பேசிக் எலிஜிபிளாக ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க உங்களுக்கு. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம்னா எம்பிஏ ஃபினான்ஸ் படிக்கிறோம் அப்படின்னா என்ன மாதிரியான என்ட்ரன்ஸ் எக்ஸாம் கண்டக்ட் பண்ணாங்க அப்படின்னு நிறைய ஸ்டூடெண்ட் மென்ஷன் பண்ணி வந்து கேட்குறாங்க. உங்களுக்கு எந்த காலேஜ் சூஸ் பண்ணுறீங்களோ அதை பொறுத்து என்ட்ரன்ஸ் எக்ஸாம் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. இப்போ டாப் லெவல் நீங்கள் I I M Indian Institute of Management மாதிரியான காலேஜில் போகணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து CAT exam, MAT exam, GMAT exam, இது மட்டும் இல்லாமல் யூனிவர்சிட்டி பேஸில் கூட நிறைய எக்ஸாம்ஸ் வந்து கண்டக்ட் பண்ணிட்டு இருக்காங்க உங்களுக்கு. ஸோ நீங்கள் எந்த காலேஜ் போகணும் விரும்புறீங்களோ அதை பொறுத்து என்ட்ரன்ஸ் எக்ஸாம் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இல்லை தமிழ்நாடு பேஸ் பண்ண காலேஜில் கொஞ்சம் டாப் லெவல் காலேஜ் படிக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசை இருக்குது அப்படின்னா நீங்கள் டான்செட் எக்ஸாம் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். டான்செட் எக்ஸாம் அப்படிங்கிறது பிஜி கோர்ஸ்க்காக தமிழ்நாடு பேஸ் பண்ண எக்ஸாம் தான் டான்செட் எக்ஸாம் உங்களுக்கு. முக்கியமாக வந்து பார்த்தோம்னா master of engineering, master of technology, அது மட்டும் இல்லாமல் M C A, M B A, master of architecture, master of planning இந்த மாதிரியான கோர்ஸ்க்கு தனித்தனியாக கண்டக்ட் பண்ணிட்டு இருக்காங்க உங்களுக்கு. ஸோ உங்கள் கன்வீனியன்ட் பேஸில் வந்து பார்த்தோம்னா டான்செட் எக்ஸாம் எழுதி கொஞ்சம் நல்ல காலேஜில் அட்மிஷன் வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ எம்பிஏ பொறுத்தவரையும் நீங்கள் வந்து என்ன பண்ணுங்க அப்படின்னு பார்த்தா இந்த ஸ்ட்ரீம் எங்கே இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். ஃபினான்ஸ் பட் நிறைய காலேஜில் வந்து உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. அப்புறம் வந்து பார்த்தோம்னா அந்த காலேஜில் என்ன மாதிரியான என்ட்ரன்ஸ் எக்ஸாம் அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க, இல்லை மெரிட் பேஸ்லேயே கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படிங்கிறத பார்த்து முடிஞ்ச அளவுக்கு ஜாயின் பண்ணும்போதே கொஞ்சம் டாப் லெவல் காலேஜில் போயிட்டீங்க அப்படின்னா நல்ல ஒரு பிளேஸ்மெண்ட் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது உங்களுக்கு. ஸோ எல்லாமே உங்கள் இன்ட்ரெஸ்ட் ப்ளஸ் உங்கள் ஹார்ட் ஒர்க் பேஸில் மட்டும்தான் இருக்குது. உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக படிங்க, கண்டிப்பாக ஜாப்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது உங்களுக்கு. ஏன்னா எம்பிஏ முடிச்சுட்டு ஜாப்லெஸ்ஸாக நிறைய பேர் இருக்காங்க. பட் நீங்கள் வந்து சூஸ் பண்ணும்போதே உங்கள் ஸ்கில் உங்கள் இன்ட்ரெஸ்ட் பேஸில் உங்களால் இந்த மாதிரியான ஃபீல்டாக போகும் போனோம் அப்படின்னா அச்சீவ் பண்ண முடியும் அப்படின்னு நினச்சி சூஸ் பண்ணும்போதே கொஞ்சம் நல்ல காலேஜை சூஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா நல்ல ஒரு பிளேஸ்மெண்ட் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது உங்களுக்கு. ஸோ என்ட்ரன்ஸ் எக்ஸாம் அப்படிங்கிறது எந்த காலேஜ் சூஸ் பண்ணிங்களோ அதை பொறுத்து கண்டிப்பாக வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. நெக்ஸ்ட் சிலபஸ், ஏன்னா நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கேட்குறாங்க இப்போ எம்பிஏல மேக்ஸ் வருமா அந்த மாதிரி மென்ஷன் பண்ணி கூட வந்து கேட்குறாங்க. ஸோ அந்த மாதிரி எம்பிஏயோட ஃபினான்ஸில் இந்த மாதிரியான கோர்ஸ்க்கு என்ன மாதிரியான சிலபஸ்லாம் இருக்கும், என்ன டாபிக் சிலபஸில் கவர் பண்ணியிருப்பாங்க அந்த மாதிரி பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு ஒரு நைன்ட்டி நைன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ்க்கு மேலே தியரி பேப்பர் தான் வரும் உங்களுக்கு. ஒன்று ரெண்டு அக்கௌண்ட்ஸ் ரெலவெண்ட்டாக பேப்பர் வரும் உங்களுக்கு. ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தோம்னா ஃபஸ்ட்டு எம்பிஏ அப்படின்னு எடுத்தாவே எந்த ஒரு ஸ்ட்ரீம் எடுத்தாலும் ஜென்ரலாக அந்த H R money management, marketing management, finance management இந்த மாதிரியான பேப்பர்ஸ்லாம் எல்லா ஸ்ட்ரீமுக்குமே வரும் உங்களுக்கு. ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தா கண்டிப்பாக ஹெச்ஆர் மேனேஜ்மெண்ட், மார்க்கெட்டிங் மேனேஜ்மெண்ட் இதுக்கும் இம்பார்ட்டன்ட் வந்து கொடுத்துருப்பாங்க. இது மட்டும் இல்லாமல் பிஸ்னஸ் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ்னால் என்னது, பிஸ்னஸ் அனாலிட்டிக்ஸ்னால் என்னது, அது மட்டும் இல்லாமல் மேனேஜ்மெண்ட் எக்கனாமிக்ஸ்னால் என்னது, அப்புறம் வந்து பார்த்தா பிஸ்னஸ் என்விரான்மெண்ட் பற்றி, டாக்ஸஸ் ரெலவெண்ட்டான பேப்பர், ரிஸ்க் மேனேஜ்மெண்ட் ரெலவெண்ட்டாக, ஃபண்ட்ஸ் மேனேஜ்மெண்ட் பற்றிய பேப்பர் உங்களுக்கு, ஃபினான்சியல் இன்ஜினியரிங்னா என்னது அந்த மாதிரியான பேப்பர், பிஸ்னஸ் எத்திக்ஸ் ரெலவெண்ட்டாக, அப்புறம் வந்து பார்த்தா பர்சனல் ஃபினான்ஸ்னால் என்னது, அப்புறம் ட்ரெஸரி மேனேஜ்மெண்ட்னா என்னது, இந்த மாதிரியான பேப்பர்ஸ் தான் மோஸ்ட்லி வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது உங்களுக்கு. மோஸ்ட்லி சொல்லணும் அப்படின்னா ஃபினான்ஸ்க்கும் கண்டிப்பாக இம்பார்ட்டன்ட் கொடுத்துருப்பாங்க. ஜென்ரலாக எம்பிஏ ரெலவெண்ட்டான அந்த ஜென்ரலாக பிஸ்னஸ் அனலிட்டிக்ஸ், அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தோம்னா அக்கௌண்ட்ஸ் ரெலவெண்ட்டான பேப்பர், இந்த மாதிரியான பேப்பருக்கும் இம்பார்ட்டன்ட் வந்து கொடுத்துருப்பாங்க உங்களுக்கு. பட் அதிகப்படியாக வந்து பார்த்தோம்னா ஃபினான்ஸ்க்கு வந்து இம்பார்ட்டன்ட் வந்து கொடுத்துருப்பாங்க உங்களுக்கு. அக்கௌண்ட்ஸ் ரெலவெண்ட்டாக மேக்ஸிமம் ஒரு ரெண்டு இல்லை மூணு பேப்பர் கூட ஒரு சில. நெக்ஸ்ட் வந்து பார்த்தா ஸ்கோப் அண்ட் டிமாண்ட்லாம் எப்படி இருக்கும், இந்த மாதிரியான கோர்ஸ் நான் கம்ப்ளீட் பண்ணால் எந்த ஏரியாவில் வந்து நான் ஜாப் ட்ரை பண்ணலாம் அந்த மாதிரி கேட்டிங்க அப்படின்னா இந்த மாதிரியான கோர்ஸ்லாம் பர்டிகுலர் நீங்கள் இந்த ஃபீல்டு தான் போகணும். இப்போ எம்பிஏ ஃபினான்ஸ் முடிச்சிருக்கீங்க அப்படின்னா ஒரு ஃபினான்ஸ் கம்பெனியில் தான் நீங்கள் போகணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. ஏன்னா எல்லா ஃபீல்டுமே ஏற்கனவே நம்ம பார்த்த மாதிரி ஃபினான்ஸ் டிபார்ட்மெண்ட் அப்படிங்கிற ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்கு. ஸோ உங்கள் இன்ட்ரெஸ்ட் பேஸில் ஒரு ப்ரைவேட் லைனில் பேங்கிங் இண்டஸ்ட்ரி ட்ரை பண்ணி பார்க்கலாம், ஃபினான்ஸ் இண்டஸ்ட்ரி, இன்சூரன்ஸ் ரெலவெண்ட்டான கம்பெனி, அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தோம்னா ஒரு மேனுஃபேக்சரிங் கம்பெனி, ப்ரொடக்ஷன் ரெலவெண்ட்டான கம்பெனி, எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பண்ணுற கம்பெனி, இந்த மாதிரி எதா வேணாலும் இருக்கலாம். எல்லா டிபார்ட்மெண்ட்லையும் கண்டிப்பாக ஃபினான்ஸ் டிபார்ட்மெண்ட் அப்படிங்கிற ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்கும். ஸோ உங்கள் இன்ட்ரெஸ்ட் பேஸில், உங்கள் ஸ்கில் பேஸில் உங்களுக்கு வந்து எங்கே ஜாப் கிடைக்குதோ அங்கே அப்ளை பண்ணி உங்களோட வந்து ஸ்கில்லை காமிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக ஜாப் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. முக்கியமாக கம்யூனிகேஷன் ஸ்கில்லை நல்லாவே டெவலப் பண்ணிக்கோங்க. ப்ளஸ் வந்து பார்த்தோம்னா அக்கௌண்ட்ஸில் வந்து உங்கள் நாலேஜை கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணிக்கோங்க நீங்கள். ஸோ இந்த மாதிரியான ஸ்கில் இருந்து படிக்கும்போது கொஞ்சம் நல்ல காலேஜில் படிச்சீங்க அப்படின்னா ஃபைனல் இயரில் நல்ல ஒரு பிளேஸ்மெண்ட் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது உங்களுக்கு. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தா கவர்மெண்ட் ஜாப் பொறுத்தவரையும் மற்ற ஸ்ட்ரீமை கம்பேர் பண்ணும்போது இவங்களுக்கு என்ன மாதிரியான கவர்மெண்ட் ஜாப் எக்ஸஸாக கிடைக்கும் அந்த மாதிரி கேட்டிங்க அப்படின்னா பேங்க்கில் வந்து பார்த்தோம்னா ஒரு சில போஸ்டிங் வந்து உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. ட்ரெஸரி மேனேஜர் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க உங்களுக்கு. இப்போ எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும் அப்படின்னா கவர்மெண்ட் பேங்க் பொறுத்தவரையும் ஐபிபிஎஸ் ஆர்ஆர்பி அப்படிங்கிற எக்ஸாம் வருது உங்களுக்கு. அதாவது இது வந்து ஒரு சென்ட்ரலைஸ்ட் பேங்க் எக்ஸாம், ரூரல் ஏரியாவில் இருக்க பேங்க்காக வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க உங்களுக்கு. ஸோ இதில் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு office assistant, officer scale one, scale two, scale three இந்த மாதிரியான வேகன்சிலாம் வருது. இதில் ஆஃபீஸர் ஸ்கேல் டூ கீழே வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு வந்து ஐடி ஆஃபீஸர், ட்ரெஸரி மேனேஜர் இந்த மாதிரி நிறைய போஸ்டிங் இருக்கும். மார்க்கெட்டிங் மேனேஜர் இந்த மாதிரி நிறைய போஸ்டிங் இருக்கும் உங்களுக்கு. ஸோ இதில் ட்ரெஸரி மேனேஜருக்கு வந்து பார்த்தா எம்பிஏ ஃபினான்ஸ் முடிச்சவங்க ட்ரை பண்ணலாம் அப்படிங்கிற எலிஜிபிள் தான் வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ஒன் இயர் டூ இயர் இந்த மாதிரி வந்து கேட்பாங்க. ஸோ ஃபினான்ஸ் லைனில் ஏதாவது எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக பேங்க், முக்கியமாக கவர்மெண்ட் பேங்க்கில் ஜாப் கிடைக்கணும் அப்படின்னா எம்பிஏ ஃபினான்ஸ் முடிச்சவங்க இந்த மாதிரியான ஜாப்க்கெல்லாம் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் எஸ்எஸ்சி சிஜிஎல் வந்து பார்த்தா அசிஸ்டன்ட் ஆடிட் ஆஃபீஸர் அப்படிங்கிற வேகன்சி வருது. இதுலேயே ஒரு சில இடத்துல வந்து பார்த்தோம்னா எம்பிஏ முடிச்சவங்க இந்த மாதிரி முடிச்சவங்க ட்ரை பண்ணலாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க.
ஸோ இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா அந்த மாதிரியான ஃபீல்டில் கூட வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். பட் வேகன்சி வைஸ் ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது மட்டும் இல்லாமல் ஜென்ரலாக எம்பிஏ முடிச்சவங்க வந்து பார்த்தா நெட் செட் எக்ஸாமுக்கு எலிஜிபிள் தான். நெட் பொறுத்தவரையும் நீங்கள் யூஜிசி நெட் எழுதலாம். பட் சிஎஸ்ஐஆர் நெட் எக்ஸாம் வந்து நீங்கள் எழுத முடியாது. ஸோ அந்த மாதிரி யூஜிசி நெட் எழுதலாம், இல்லை தமிழ்நாடு பேஸ் பண்ண செட் எக்ஸாம் வந்து நீங்கள் எழுதலாம். இந்த எக்ஸாம்லாம் எழுதுறதுனால என்ன யூஸ் அப்படின்னு பார்த்தா காலேஜ் லெவலில் அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இல்லை ஒரு சில பிஎஸ்யூ கம்பெனியில் ஜாப் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது உங்களுக்கு. ஸோ இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அந்த மாதிரி கூட ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களால் கேட் எக்ஸாம் எழுத முடியாது, சிஎஸ்ஐஆர் நெட் எக்ஸாம் வந்து எழுத முடியாது. பட் யூஜிசி நெட்டும் ட்ரை பண்ணி பார்க்கலாம். யூஜிசி நெட்டில் மேனேஜ்மெண்ட் அப்படிங்கிற பேப்பரே அவைலபிளாக இருக்கும் உங்களுக்கு. ஸோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இந்த வீடியோ எம்பிஏல வந்து பார்த்தா ஃபினான்ஸ் டீம் எடுக்கலாமா வேணாமா, என்ன மாதிரிலாம் ஸ்கோப் அண்ட் டிமாண்டாக இருக்கும், கவர்மெண்ட் ஜாப்ல எப்படி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, அந்த மாதிரிலாம் யோசிக்க நிறைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு பேசிக்காக ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் கிடைக்க இந்த வீடியோ கண்டிப்பாக ஒரு சின்ன யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன்.